அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். தஃப்ஸீர் சூரா கஹ்ஃப் அது பார்த்துட்டு இருக்கோம். இதில் இன்ஷா அல்லாஹ் நம்ம எது சொன்னாலும் இறைவன் நாடினால் அப்படின்னு சொல்லி சொல்லணும் அப்படின்னு நம்ம டே டு டே லைஃப்பில் நம்ம தொடர்ந்து பழக்கப்பட்டிருக்கோம். அந்த விஷயத்துக்கு ஒரு அழகான அத்தாட்சி இறைவன் திருக்குர்ஆனில் தந்திருக்கான். யாரை வச்சு தந்திருக்கான் அப்படின்னா, நாம் உயிரினும் மேலாக நேசிக்கக்கூடிய உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வச்சு தந்திருக்கான். என்ன அப்படின்னா, இந்த குகைவாசிகள் சம்பவத்தை பற்றி இவங்க எவ்வளோ நாள் இருந்தாங்க, எவ்வளோ வருஷம் இருந்தாங்க, எத்தனை பேர் இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து ரசூல்லாட்ட கேட்குறாங்க. இப்போ ரசூல்லா என்ன சொல்கிறாங்க, நீங்கள் நாளைக்கு வாங்க நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. பார்த்தா அடுத்த நாள் அவங்களுக்கு வஹி வழியாக எந்த செய்தியும் வரவில்லை. அடுத்த நாள் வரலை, அதுக்கு அடுத்த நாள் வரலை. கிட்டத்தட்ட பதினஞ்சு நாட்களாக எந்த செய்தியுமே வரலை. பதினஞ்சு நாள் கழிச்சு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொல்றாங்க, நபியே, அல்லாஹ் ஒரு செய்தியை உங்களுக்கு வந்து கொடுத்து விட்டுருக்கான். என்ன அப்படின்னா, நீங்க எந்த செய்தியை சொன்னாலும் நாளைக்கு வாங்க நான் சொல்றேன், நாளைக்கு வாங்க நான் தரேன், நாளைக்கு வாங்க நான் இதை கொடுக்குறேன் அப்படின்னு இல்லாம, நாளைக்கு வாங்க நான் தரேன் இன்ஷா அல்லாஹ், நாளைக்கு வாங்க நான் பேசுறேன் இன்ஷா அல்லாஹ், நாளைக்கு வாங்க இதை செய்யலாம் இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் நாளைக்கு இதை நான் தரேன் அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்துக்கும் இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் அப்படின்னு நீங்க சொல்லிருங்க. அப்படி இல்லாம நாளைக்கு வாங்க நான் தரேன் அப்படின்னு சொல்லும்போது அது நடக்காம போயிடுச்சுன்னா என்ன செய்வீங்க? அல்லாஹ் அது நாடாம இருந்தா நீங்க என்ன செய்வீங்க? அப்போ நீங்க நாளைக்கு வாங்கன்னு சொல்லி சொன்னீங்க, பதினஞ்சு நாளாகியும் உங்களுக்கு எந்த செய்தியும் வரல இல்லையா? இது வந்து அவ்வளோ முக்கியமானது அப்படின்னு நபிக்கு ஒரு மிகப்பெரிய பாடத்தை அல்லாஹ் கற்றுக் கொடுக்குறான். இது நபிக்கு கற்றுக் கொடுக்கப்பட்ட பாடம் மட்டுமா அப்படின்னா, கியாமத் நாள் வரைக்கும் எல்லா மனிதர்களுக்கும் சொல்லிக் கொடுக்கப்பட்ட பாடம். இறைவன் நாடினால் இதை நான் செய்யறேன். இப்ப இன்ஷா அல்லாஹ்ன்னு சொல்லும்போது என்ன நடக்கும்னா, நம்ம தலைக்குன்னு ஒண்ணு ஏறும்ல, அந்த இருமலும் நானும் படுற பாடு இறைவன் பாதுகாக்கணும். நம்ம தொடர்ந்து ஒரு வேலையை செய்யும் போது அது குறித்த ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் போது நம்ம தலைக்கு சிலவை ஏறும். அப்படி தலைக்கு ஏறாம பாதுகாக்கிறதுக்கான பெரிய டூல் தான் இந்த இன்ஷா அல்லாஹ். தலைக்கு பெருமை ஏறிச்சுன்னா என்ன ஆகும்னா ஆணவம் வரும். ஆணவம் வந்துருச்சு அப்படின்னா எனக்கு நீ சொல்லாத, அந்த மனப்பான்மை வந்துச்சுன்னா எல்லா தவறுகளையும் செய்வதற்கு எல்லா வாய்ப்புகளும் வரும். இதுதான் சைக்காலஜி, இதுதான் உளவியல். அப்ப தவறு செய்யாம ஹலாலா இருக்கணும் அப்படின்னா பணிவு என்பது இருக்கணும், பெருமை அப்படிங்கிறது இருக்கக்கூடாது, நான் யாரு தெரியும்ல அப்படின்னு இருக்கக்கூடாது. அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எப்படி சொல்லிக் கொடுக்க முடியும், எப்படி பிராக்டிஸ் பண்ண முடியும் அப்படின்னா, ஒவ்வொரு சின்ன செயலுக்கும் இன்ஷா அல்லாஹ் அப்படின்னு சொல்றதன் வழியாக.
அதைத்தான் இருபத்தி மூணு இருபத்தி நாலு இந்த ரெண்டு வசனங்களையும் அல்லாஹ் சொல்லித்தரான். சரி, இன்ஷா அல்லாஹ் சொல்றதா மறந்துட்டீங்க, ஒரு ரெண்டு மூணு மாசம் நீங்க வந்து மறந்தே மறந்துட்டீங்க, எதுக்குமே இன்ஷா அல்லாஹ் சொல்றதே இல்லை. அது நடந்துச்சா நடக்கலையாங்கிறதெல்லாம் தாண்டி நீங்க இன்ஷா அல்லாஹ் சொல்லவே இல்லை. நாலு மாசம் கழிச்சு ஞாபகத்துக்கு வருது, நம்ம வந்து இப்படி சொன்னமே, இப்படி ஆயிருச்சே, பரவாயில்ல நாலு மாசம் கழிச்சு இன்ஷா அல்லான்னு மறுபடியும் சொல்லுங்க. ஒரு வருஷம் ஆனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு எப்ப இறைவனின் நினைவு வருகிறதோ அப்ப நீங்க இன்ஷா அல்லாஹ் அப்படின்னு சொல்லுங்க. அந்த காரியம் நடந்திருந்தாலும் நடக்காம போனாலும் இன்ஷா அல்லாஹ் அப்படிங்கிறத நீங்க அல்லாஹ் வந்து எப்ப நினைவு கூறுறீங்களோ அப்ப நீங்க சொல்லுங்க. அதுதான் உங்களுக்கு நல்வழியை நெருக்கமாக்கும். இல்லைன்னா என்ன ஆகும்? நல்வழி நெருக்கமாகாது. நல்வழி நெருக்கமாகாது அப்படின்னா டிஃபால்ட்டா என்ன உண்மை புரியுது? கெட்ட வழி நெருக்கமாகும். கெட்ட வழி நெருக்கமானா என்ன ஆகும்? எல்லாமே ஹராமா நடக்கும். அது மனசுக்கு ஹலாலா படும். நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மனநிலை வரும். பிறகு யாருக்கு நஷ்டம், யாருக்கு கை சேதம்? சம்மந்தப்பட்ட மனுஷனுக்கு தான். அப்போ நமக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய படிப்பினை இந்த ரெண்டு அத்தியாயத்துல கொடுக்கப்படுது. எனக்கு ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. புதுக்கோட்டைக்கு நிகழ்ச்சிக்கு போய்கிட்டு இருக்கிறோம், கார் ஓடிக்கிட்டு இருக்கு. நிகழ்ச்சி அமைப்பாளர் கூப்பிட்டு கேட்குறாரு, மேடம் எவ்வளோ நேரத்தில் வந்துடுவீங்க? நான் சொல்கிறேன் ஒன்றரை மணி நேரத்தில் வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வைக்கிறேன். கீழே வச்சுட்டு இப்படி நிமிர்றேன், கண்ணாடி டமால்னு உடையுது. ஃப்ரண்ட் கிளாஸ் உடஞ்சி அப்படியே கீழே சரிய போகுது அப்படிங்கிற நிலமை வந்துருச்சு. என்ன அப்படின்னு கொஞ்சம் முன்னாடி போய் நிதானிக்கும் போது ஒரு மயில் குறுக்கில் வந்து அடிச்சு அப்படியே கண்ணாடி சில்லு சில்லுன்னு நொறுங்கிருச்சு. அது பிறகு அஞ்சு மணி நேரம் ஆச்சு போய் சேர்றதுக்கு. வேற வண்டியை வந்து பைபாஸில் விட்டுட்டு ஷெட்டுக்கு கொண்டு போக சொல்லிட்டு வேற ஒரு கார் பிடிச்சி நிகழ்ச்சிக்கு போன ஞாபகம் வருது. அப்போ எனக்கு எனக்கிட்ட உடனடியாக கேட்குறாங்க, மேடம் ஒன்றரை மணி நேரத்தில் வருவேன்னு சொன்னீங்களே, இன்ஷா அல்லான்னு சொன்னீங்களா? மயில் அடித்த உடனே என்கிட்ட கேட்கப்பட்ட கேள்வி படார்னு ரெண்டு அடி கொடுத்த மாதிரி இருந்துச்சு. அப்பத்திலிருந்து இப்போ வரைக்கும் எது சொன்னாலும் இன்ஷா அல்லாஹ் அப்படின்னு சேர்த்துக்கிற ஒரு பெரிய படிப்பினை இறைவன் தந்துட்டான். இன்ஷா அல்லாஹ் இந்த விஷயம் உங்களுக்கும் கூட பெரிய தெளிவை ஏற்படுத்தும். அல்லது நம்ம இந்த பிராக்டிஸை ஏற்கனவே செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னா அதனுடைய அடர்த்தியை அதிகமாக்கும் அப்படின்னு நான் துவா செய்கிறேன், நம்புறேன். அப்போ முன்னூத்தொம்போது வருஷம் இந்த குகைவாசிகள் குகையில இருக்கிறாங்க.
அவங்க தங்கி இருந்த காலம் யாருக்கு தெரியும் அப்படின்னா அல்லாஹ்க்கு மட்டும்தான் தெரியும். அதை பற்றி யாராவது கேட்டாங்க குதர்க்கமா அப்படின்னா, விவாதம் பண்ணாங்க அப்படின்னா அல்லாஹ்வே அறிந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அப்போ அந்த குகைவாசிகள், அந்த அது சம்மந்தப்பட்ட கேள்விகள், இந்த வானம் பூமி எல்லாத்துக்கும் பொறுப்பாளனாக இருக்கக்கூடிய அல்லாஹ் அன்றி அவர்களுக்கு வேறு யாரும் பொறுப்பாளர் கிடையாது. அவங்களுக்கு யாரு தான் பொறுப்பாளர்? அல்லாஹ் தான். அவங்களுக்குன்னா நமக்கும். அது குர்ஆன்ல இருக்க ஒவ்வொரு வார்த்தையும் கொடுக்கக்கூடிய படிப்பினை அதுதான். நமக்கு யார் படிப்பினை? அல்லாஹ் தான் படிப்பினை தர முடியும். நமக்கு யார் பொறுப்பாளர்? அல்லாஹ் தான். இம்மையில இவங்க தான் எனக்கு பொறுப்பாளர், இவங்க தான் எனக்கு பொறுப்பாளர்லாம் யாரையெல்லாம் சொல்லவே முடியாது. அல்லாஹ் தான் பொறுப்பாளர். அப்படி நினைக்கிறவங்க தான் இறை நேசர்கள் ஆக முடியும். அவன் தன் அதிகாரத்தில் வேறு யாரையும் கூட்டு சேர்த்து கொள்ள மாட்டான் அப்படிங்கிற விஷயம் வந்து அவ்வளவு தெளிவா சொல்லப்படுது. அப்ப அல்லாஹ் தான் பொறுப்பாளர் அப்படின்னா நம்மளோட கஷ்ட நஷ்டத்தை யாருக்கிட்ட ஷேர் பண்ண முடியும்? அல்லாஹ்ட்ட தான் ஷேர் பண்ண முடியும். சமீபத்துல எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய படிப்பினை, உனக்கு ஏதாவது கஷ்டம் வருது, குழப்பம் வருது, மன சஞ்சலப்படுது, யாரையாவது நீ வந்து தப்பா யோசிக்கிற அப்படின்னா, உன்னை கூப்பிட்டு வம்பிழுக்கிறாங்க அப்படின்னா, நம்ம வந்து அல்லாஹ்ட்ட தான் பொறுப்பை ஒப்படைக்கணும். ஏன்னா நான் என்னுடைய பொறுப்பாளர் அல்லாஹ் தானே. அப்ப அல்லாஹ்கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சிட்டு நம்ம அந்த விடயங்களுக்கு முகம் கொடுக்காம திரும்பி பார்க்காம போயிடணும் அப்படிங்கிறது எனக்கு கிடைச்ச படிப்பினை. நம்ம முகம் கொடுத்தோம் அப்படின்னா, நம்ம திரும்பி பார்த்தோம் அப்படின்னா என்ன ஆகுதுன்னா, நம்முடைய நிம்மதி தொலைஞ்சு போகுது. நம்மளால தூங்க முடியாம மன உளைச்சலுக்கு ஆளாகுது. அது எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் சரிதான், அதுல யார் தலையிட்டு இருந்தாலும் சரிதான், யாரு பாதிக்கப்படக்கூடாதுன்னு நம்ம கவலைப்பட்டாலும் சரிதான். என்னுடைய கஷ்டத்தை நான் யார்கிட்ட சொல்ல முடியும் அப்படின்னா அல்லாட்ட. ஏன்? நம்முடைய கூட்டாளி, நம்முடைய பொறுப்பாளர் யாரு? அல்லாஹ். இதைத்தான் இந்த வசனம் நமக்கு தெளிவுபடுத்துது. ஏன்னா யாருக்கு என்ன தீர்ப்பு கொடுக்கணும்னு அல்லாஹ்க்கு தான் தெரியும். நம்மளால தீர்ப்பை கொடுத்துடவே முடியாது. ஒருத்தரோட மனசுக்குள்ள என்ன இருக்கு, எண்ணங்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிற ஜட்ஜ்மெண்ட்டை நம்ம செய்யவே முடியாது. அல்லாஹ் தான் தீர்ப்பளிக்க முடியும். எனவே நாம் நிம்மதியாக நம்முடைய பணிகளை செய்யணும்னா நம்ம கிடைக்கக்கூடிய ஃபார்முலா, நம்மை பின்னாடி துரத்திட்டு வரக்கூடிய நாய் கூட்டங்கள், ஓநாய் கூட்டங்கள், இவற்றுக்கு முகம் கொடுக்கக்கூடாது. எல்லாத்தையும் நம்முடைய பொறுப்பாளர் யார் தான்? அல்லாஹ். நம்முடைய கூட்டாளி யார் தான்? அல்லாஹ் அப்படிங்கிற ஒரு முடிவை எடுத்து அவன்கிட்ட ஒப்படைச்சிட்டு போயிட்டோம்னா, பதில் சொல்லாம போயிட்டோம் அப்படின்னா, அது வந்து நம்முடைய நிம்மதிக்கு வழிகாட்டுது அப்படிங்கிறத இந்த அத்தியாயங்கள் நமக்கு சொல்லக்கூடிய விஷயம். இதுல அதனாலதான் யாருக்கும் துரோகமோ அநியாயமோ செய்யாதீங்க.
அல்லாஹ்வோட தீர்ப்பு கடுமையாக இருக்கும்போது உங்களை நீங்க காப்பாற்ற முடியாது அப்படிங்கிற விஷயத்துக்கு ஒரு அருமையான உதாரணத்தை வரலாறுல உலமாக்கள் எடுத்து வைக்கிறாங்க. என்ன அப்படின்னா, சாது பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு சஹாபி, ரசூல்லா கூட இருந்து கத்துக்கொண்டவங்க எல்லாத்தையும். அவங்க என்ன செய்யறாங்கன்னா கூபால தொழுக வைக்கிறாங்க. அப்ப அங்க இருந்து பல விஷமிகள் என்ன செய்யறாங்கன்னா, உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து ஆட்சியாளரா இருக்கிறாங்க. இவர் தொழுக வைக்கிறது சரியில்லை அப்படின்னு சாது பின் வக்காஸ் அவரை பத்தி எழுதி செய்தி அனுப்புறாங்க. அப்ப உமர் அலி அல்லாஹ் என்ன செய்யறாரு அப்படின்னா, அம்மார் அலி அல்லாஹ்ன்னு நினைக்கிறேன், அவங்கள வந்து அனுப்புறாங்க. போயிட்டு நீங்க என்னன்னு விசாரிச்சுட்டு வாங்க அப்படின்ட்டு. அவர் வந்து எல்லா இடத்துலயும் போய் விசாரிக்கிறாரு. யாருமே எதுவுமே சொல்லலை, யாருமே எதுவுமே தப்பா சொல்லலை. ஒரே ஒரு பள்ளிவாசல்ல மட்டும் உசாமா அப்படின்னு இருக்கக்கூடிய ஒருத்தர் எந்திரிச்சு, ஆமா இவர் ஒழுங்கா தொழு வைக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. கேட்ட உடனேயும் சாது பின் வக்காஸ்க்கு வந்து ஒரு சஹாபி, ரசூல்லா கூட இருந்து எல்லாத்தையும் கத்துக்கிட்டவங்க எப்படி தவறானவங்களா இருக்க முடியும்? மனசெல்லாம் அப்படியே நொந்து போய் கை தூக்கிட்டாங்க. எதுக்கு அடிக்கிறதுக்கா? இல்ல, கையை தூக்கிட்டாங்க, அல்லாவை நோக்கி கை தூக்கிட்டாங்க. கையேந்தி கேட்கிறாங்க, யா அல்லாஹ், இந்த நபர் உசாமா என்று சொல்லக்கூடிய இந்த நபர் பெருமைக்காக சொல்லி இருந்தால் அவனுடைய ஆயுளை நீ நீடிக்கவை, அவனை ஏழ்மையாக்கு. ரெண்டாவது. மூணாவது, ஃபித்னாவில தூக்கி போடு. இந்த ஃபித்னான்னு இருக்கே, குழப்பத்தை ஏற்படுத்துறது, குழப்பத்துல உழல்றது அப்படிங்கிறது பெரிய நோவினை, பெரிய நோவினை. அதனாலதான் ஃபித்னால இருந்து அல்லாஹ் பாதுகாக்கணும்னு ஒவ்வொரு நாளும் சமூக களத்துல இருக்கிறவங்க, நிறைய பணிகளை செய்யக்கூடியவங்க கேட்டுட்டே இருக்கணும். அப்போ இந்த மூணு துவாவையும் கேட்டுறாங்க. கேட்டதுன்னே என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, இறைவன் அதை கபூல் செய்கிறான். சஹாபி அல்லவா, எவ்வளவு இறைவனுக்கு நெருக்கத்துல இருக்கக்கூடியவங்களா இருந்திருப்பாங்க, எவ்வளவு தியாகம் செஞ்சிருப்பாங்க, எவ்வளவு கடமையை சரிவர செஞ்சிருப்பாங்க, எவ்வளவு நேர்த்தியா வாழ்ந்திருப்பாங்க, எத்தனை ஒழுக்கமாக இருந்திருப்பாங்க, எத்தனை நல்ல அறங்களை செஞ்சிருப்பாங்க, எத்தனை நன்னடத்தையோடு இருந்திருப்பாங்க. பேச்சு ஒன்றும் வாழ்ற வாழ்க்கை ஒன்றும் அப்படி இருந்திருக்க மாட்டாங்க, ரெண்டும் சமமாக இருந்திருப்பாங்க. பேச்சு ஒன்றும் எழுத்து ஒண்ணுமா இருந்திருக்க மாட்டாங்க, ரெண்டும் சமமா இருந்திருப்பாங்க. அவங்க தான் சஹாபாக்கள், சஹாபியாக்கள். They are the inspiration for the activists. அப்போ அந்த மூணு துபாயும் கேட்டோன்னே என்ன ஆயிருச்சு அப்படின்னா, வயசாகுது உசாமாக்கு. வயசான உடனேயும் இந்த கண்ணுக்கு மேல இருக்க முடியெல்லாம் விழுந்துருச்சு. ஆயுள நீட்டிச்சு தந்துட்டான் அல்லாஹ். அவங்க கூட கூட வாழ்றாங்க. ஆனா அப்படி வாழ வாழ என்ன ஆகுதுன்னா, வறுமை, பஞ்சம், மோசமான நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க. அதோட நிறைய குழப்பங்கள்ல உழல்றாங்க. அப்பத்தான் அவர் சொல்றாரு, அந்த உசாமா சொல்றாரு, சாதுவோட துவா பலித்து விட்டது.
அல்லாஹ்வை நோக்கி இப்படி கையேந்திட்டோம்னா அல்லாஹ் என்ன தீர்ப்பை கொடுப்பான், என்ன தண்டனையை கொடுப்பான் அப்படிங்கிறது, ஏன்னா அவன் நியாய தீர்ப்பாளன். அப்போ என்னுடைய வலி அல்லாஹ் அப்படின்னா, என்னுடைய மூலம் அல்லாஹ் அப்படின்னா, என்னுடைய கூட்டாளி அல்லாஹ் அப்படின்னா, என்னுடைய பொறுப்புதாரி அல்லாஹ் அப்படின்னா, அல்லாஹ் என்னை விலைக்கு வாங்கி விட்டான் அப்படிங்கிறது சத்தியமாக நம்ம உணர்றோம் அப்படின்னா எல்லா விஷயங்களையும் அல்லாஹ்விடமே ஒப்படையுங்கள். அப்போ நம்முடைய துவா எதுவும் வீணாகாது. சூழ்ச்சிக்காரர்களை அல்லாஹ் அழிப்பது உறுதி. அல்லாஹ்வே பொறுப்பாளராக எல்லாத்துலேயும் நம்பும்போது நம்முடைய துவாவை அல்லாஹ் வீணாக்க மாட்டான் அப்படிங்கிறது தான் இந்த செய்திகள் நமக்கு வலிமையாக உணர்த்துது. அப்படின்னா இந்த சூரா கஹஃப் இந்த இருபத்தி ஆறு வசனங்கள், முதல் இருபத்தி ஆறு வசனங்கள்ல எவ்வளவு செய்திகளை அல்லாஹ் தந்திருக்கிறான். நம்ம செய்யக்கூடிய ஒரே ஒரு விஷயம் இதுக்கு, இவ்வளத்தையும் எழுதி இந்த புத்தகங்கள்ல இந்த மார்க்கறிஞர்கள், இந்த உலமாக்கள் அவ்வளவு தூரம் ஆயுளை அப்படியே நாற்பது வருஷத்தை அர்ப்பணிச்சு முழுமையும் எழுதி கொண்டே இருந்து இதெல்லாம் நம்ம கொடுத்துருக்காங்க. அது தமிழ்ல மொழிபெயர்த்திருக்கா எவ்வளோ பேர் எவ்வளோ பாடுபட்டிருப்பாங்க. இந்த எழுத்து சத்தியம். இதற்காக பாடுபட்டவர்களுடைய வாழ்க்கை சத்தியமாக இருந்திருக்கிறது. அவ்வளவு தியாகம் செஞ்சாங்க. இந்த திருக்குரான்ல என்ன இருக்கோ, என்ன கொடுக்கப்பட்டிருக்கோ, கியாமத்து நாள் வரைக்கும் அதைத்தான் நான் ஃபாலோ பண்ணுவேன் அப்படிங்கிறதுல அணு அளவு பிசகாமல் வாழ்ந்திருக்கிறாங்க. அதனால அவங்க எழுத்து இன்னைக்கு சத்தியமாக, அதனால அவங்களுடைய இந்த எழுத்து பணி என்பது கியாமத்து நாள் வரைக்கும் நிலைத்து நிற்கக்கூடிய தியாகம் தாங்கிய விடயமாக இருக்கிறது. பேசக்கூடியவர்களுக்கும் எழுதக்கூடியவர்களுக்கும் இது மிகப்பெரிய படிப்பினை. நீ ஒரு முஸ்லீமா, நீ அல்லாஹ் ரசூலை ஏற்றுக்கொண்டிருக்கிறியா, குரான்ல என்ன சொல்லியிருக்கோ டிட்டோவா ஃபாலோ பண்ணு பேசு, டிட்டோவா ஃபாலோ பண்ணு பிராக்டிஸ் பண்ணு பேசு. நீ எழுத்தாளரா எழுதுறியா, அல்லாஹ் ரசூலை ஏற்றுக்கொண்டிருக்கியா, முஸ்லீமா, அல்லாஹ் ரசூல் என்ன சொல்லியிருக்காங்களோ டிட்டோவா ஃபாலோ பண்ணு, டிட்டோவா பிராக்டிஸ் பண்ணு, பிறகு எழுது. என்னால ஃபாலோ பண்ண முடியல, பிராக்டிஸ் பண்ண முடியல அப்படின்னா நீ பேசாத, நீ எழுதாத, நீ எந்த பரப்புரையும் செய்யாத. அந்த அந்த விஷயத்தினால உலகத்துக்கு என்ன நன்மை கிடைச்சிச்சா கிடைக்கலையாங்கிறது பிரச்சனை இல்லை, உனக்கு இருக்கிறதுலே மிகப்பெரிய கேடாகி போயிடும். இப்ப இந்த விஷயத்த நான் பிராக்டிஸ் பண்ணாம நான் பேசுறேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு அது மிகப்பெரிய கேடாக்கி போயிடும். நான் இதை படிப்பினையாக எடுத்துக்கொண்டிருக்கிறேன், அதனால எனக்கு நோவினை செய்யக்கூடியவங்களை மன்னிச்சுட்டு நான் கடந்து போறேன், அல்லாட்ட பொறுப்பை ஒப்படைக்கிறேன், துவாவை அல்லாவை நோக்கி திருப்புறேன் அப்படின்னு நான் படிப்பினையை எடுத்துக்கொள்ளல அப்படின்னா நான் இப்போ பேசுனதுக்கு எனக்கு பெரிய தண்டனை உண்டு.
ரசூல்லா சொன்ன சட்டங்களை முழுக்க முழுக்க நான் டிட்டோவை ஃபாலோ பண்ணாம நான் வெளியில போய் ஒரு பெயர் தாங்கியாக இருந்தேன் அப்படின்னா எனக்கு எத்தனை பெரிய தண்டனையும் நோவினையும் உண்டுன்னு யோசிச்சு பாருங்க. அதனாலதான் பரப்புரை செய்யக்கூடியவர்கள் அல்லாஹ் நிறைய அறிவு தந்திருக்கிறான். எதுக்கு சோதனை? இந்த அறிவை கொண்டு நீ எவ்வளவு நன்னடத்தையோடு இருந்தாய் அப்படின்னு பார்க்கக்கூடிய சோதனை. அந்த சோதனையில நீங்க ஜெயிக்கணும் அப்படின்னா ஒரே வழிதான், அல்லாஹ் ரசூல் சொன்னதை டிட்டோவா ஃபாலோ பண்ணுங்க. மற்ற மனிதர்களுக்காக இல்ல, உங்களுடைய மறுமையின் வெற்றிக்காக ஃபாலோ பண்ணுங்க. அப்படி ஃபாலோ பண்ணும்போது இறைவன் மிகப்பெரிய கூலியை தருவான். ஆனா அப்படி ஃபாலோ பண்றதுல கொஞ்சம் கஷ்டம் இருக்கலாம், கொஞ்சம் வலி தாங்கலாம், கொஞ்சம் இழக்க வேண்டி இருக்கலாம். பரவாயில்ல பரவாயில்ல, தியாகம்தான் இஸ்லாம், இஸ்லாம் தான் தியாகம். மறுமையில மக்ஷர் வருமே, அங்க அந்த மைதானத்துல எல்லாமே உல்டாவா இருக்கும். இந்த இம்மையில சால்ரா தட்டுனவன் பெரியாளு, அரசியல் பதவி கட்சி இதுகள்ல இருந்து பெரிய ஆட்களாக இருக்கிறவன் பெரிய ஆளு, மக்களை சுரண்டி தின்றவன் பெரிய ஆளு, ஏமாற்றி கொண்டு ஊர் உலகத்துக்கு வேடதாரிகளாக இருக்கிறவங்க இங்க பெரிய ஆளு, காரு பங்களான்னு வச்சுக்கொண்டு தனக்கென்று ஒரு கூட்டத்தை சேர்த்து கொண்டிருக்கிற ஆட்கள் இங்க பெரிய ஆளு. ஆனால் மார்க்கத்தை பேசக்கூடியவர்கள், அதன்படி நடக்கக்கூடியவர்கள் கேவலவாதிகள். ஏன்னா கருப்பின்னு விமர்சனம் பண்ணவங்க எவ்வளவு பேர் இருக்காங்க. என்னுடைய பாடி ஷேமிங் அப்படிங்கிறத கொண்டு போனவங்க எவ்வளவு பேர் இருக்காங்க. என்னுடைய பணிகளை விமர்சனம் பண்றவங்க இன்னமும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறாங்க. எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க. ஊர் பிச்சைன்னு பேசக்கூடிய ஆட்கள் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க. சம்பந்தமே இல்லாம நம்மளை வந்து இழிவு செய்யக்கூடியவர்கள். அல்லாவுக்காக நான் இழிவை தாங்குகிறேங்கிறதே எனக்கு மிகப்பெரிய பரக்கத். அல்லாட்ட இருந்து வந்த அருட்கொடை. அல்லாஹ் என்னை பாதுகாப்பா எனக்கு ரெண்டு நன்மையை தருவான். அதிலும் நான் நன்னடத்தையோடு நடக்கிறேன் அப்படின்னா அல்லாஹ் எனக்கு அத்தனை கூலியை தருவான். நான் அல்லாஹ்வுக்கு ரொம்ப நெருக்கமாகறேன். எத்தனை கோடி கொடுத்தாலும் எவ்வளவு பேர் சுத்தி இருந்தாலும் கிடைக்கவே முடியாத பெரிய பாக்கியம் இந்த பாக்கியம்லாம். இம்மையில இதெல்லாம் ரொம்ப பெருசு. ஆனா மஹ்ஷர்ல வரும்போது யார் மார்க்கத்தை பேணி இருந்தாங்களோ, யார் அதுக்காக தியாகம் செய்தார்களோ, யார் அதற்காக வலி தாங்கினாங்களோ, யாரெல்லாம் அதற்காக இழிவை சுமந்தார்களோ, யாரெல்லாம் சிரமத்துக்கு முகம் கொடுத்தாங்களோ, அல்லாவுக்காக யார் இதெல்லாம் பொறுத்து கொண்டார்களோ, இருந்தாலும் தொடர்ந்து நன்னடத்தையோடு நல்லறங்களை தொடர்ந்து ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் சிறைப்பட்டவர்களுக்கும் செய்து கொண்டே இருந்தார்களோ, அவங்களுக்கு தான் அங்க கண்ணியம். அவங்க தான் அங்க பெரியாட்கள். அவங்களுக்கு தான் அல்லாஹ் எல்லா இம்பார்ட்டன்ஸையும் தரான். நினைச்சு பார்க்க முடியாத கிஃப்ட் அள்ளி தரான். யாரெல்லாம் இங்க இம்மையில நாங்க தான் பெரிய ஆட்கள்னு நம்ம ஒரு லிஸ்ட் போட்டோமே, அவங்க யாருக்கும் அங்க எந்த மரியாதையும் கிடையாது. சரியான தண்டனை உண்டு. அல்லாஹ் மதிக்கவே மாட்டான். அதுல பாதி பேரை திரும்பி பார்க்கவே மாட்டேன்னு சொல்றான் அல்லாஹ். ஒரு லிஸ்டே சொல்றான், இவங்களெல்லாம் நான் திரும்பி கூட பார்க்க மாட்டேன் அப்படின்னு. என்ன கதறினாலும் கொண்டு போய் நரகத்துல போடுங்க அப்படின்னு சொல்லப்படும்னு குர்ஆன்ல அச்சமூட்டி அல்லாஹ் எச்சரிக்கை செய்யறான். இறைவன் நம்மளை பாதுகாக்கட்டும்.
இம்மையில நம்ம இவ்வளவு தூரம் நோவினைகளை சந்திக்கிறோம் அப்படின்னா மறுமையில நமக்கு சிறந்த இடம் இருக்குன்னு அல்லாஹ் ஒரு டோக்கனா சொல்றான். அப்படித்தானே? அதை நோக்கி நகர்வோம், இம்மையில வழி தாங்குவோம். மறுபடியும் சொல்றேன், உங்ககிட்ட இருக்கக்கூடிய நிறைய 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 பொருட்களை நிறைய நிறைய ஏழைகளுக்கு கொடுங்க. அந்த அற்ப பொருட்கள் மீது ஆசை வைக்காதீங்க. உங்களிடம் இருக்கக்கூடிய தங்க நகைகளை ஏழைகளுக்கு பிரிச்சு கொடுங்க. உங்களிடம் இருக்கக்கூடிய பழைய தங்க நகைகளை ஏழைகளுக்கு பிரிச்சு கொடுங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய புதிய தங்க நகைகளை ரமலான் வருகிறது சந்தோஷமா பிரிச்சு கொடுங்க. அல்லாஹ் நிறைய நிறைய உங்களுக்கு தருவான். இறைவன் மிகப்பெரியவன். இந்த இருபத்தி ஆறு ஆயத்துக்கள் வழியாகவும் அல்லாஹ் நமக்கு மிகப்பெரிய படிப்பினைகளை தந்திருக்கிறான். தொடர்ந்து இந்த தப்சீர்ல சந்திப்போம். அல்லாஹ் இதன் வழியாக நம்முடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்துவானாக. அல்லாஹ் இதன் வழியாக நம் அடுத்த தலைமுறைகளை குரானின் வெளிச்சத்தை நோக்கி நகர்த்துவானாக. அல்லாஹ் இதன் வழியாக நமக்கு நிச்சயம் சிறந்த வாழ்க்கை இரண்டு உலகங்களிலும் தருவானாக. அல்லாஹ் இதன் வழியாக நமக்கு உள்ள தெளிவையும் அகத்தூய்மையும் உண்டாக்கி நிறைய நிறைய ஏழைகளுக்கு கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்து, அனுதினமும் அந்த பணிகளை செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுத்து, மறுமையில் நபிகளாரோடு வாழக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. ஆமீன், ஆமீன், ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.